தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. தூய ஆவியானவரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசியினுடைய இருதயத்தை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டி அருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கவும் அனுகிரகம் செய்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். விடிவெள்ளி எழவே வானம் வெளுத்தது, புலர்ந்தது புதிய நாளே. கொடிய இருளுடன் இடர்கள் மறைந்தன, கதிரவன் ஒளிக்கதிர் புகவே. இரவினில் எழும்விண் மாய்கை மறைக, குறை குற்றம் உளம் நின்று அகல்க. இருளும் அருவருப்பான அனைத்தும் இதயம் இருந்து ஒழிக. இதனால் நாம் எதிர்பார்க்கும் அந்த இறுதி நாள் வரும்போது இந்நாள் நாம் புகழ் இசைப்பது போன்று அந்நாள் மகிழ்வுடன் அமைக. தந்தை இறைவன் தனிப்புகழ் பெறுக. மைந்தனும் தூய ஆவியாரும் சிந்தை கடந்த மூவொரு இறையாய் எந்த காலமும் ஆள்க. ஆமேன். இயேசுவே, நீரே என் புகலிடம், நீரே என் அறநிறைவா, உம்மை நான் நம்பியுள்ளேன். இயேசுவே, நீரே என் புகலிடம், நீரே என் அறநிறைவா, உம்மை நான் நம்பியுள்ளேன். தம் சிறகுகளால் உன்னை மூடி காப்பார், அவருடைய இறக்கைகளுக்கிடையில் நீ அடைக்கலம் புகுவாய். தவறாது அவருடைய வார்த்தை உனக்கு கேடகமும் கவசமும் போலிருக்கும்.
இயேசுவே, நீரே என் புகலிடம், நீரே என் அரண் இறைவா, உம்மை நான் நம்பியுள்ளேன். அவன் என்னையே சார்ந்திருப்பதால் அவனை விடுவிப்பேன். என் பெயரை அறிந்ததால் அவனை காப்பாற்றுவேன். என்னை நோக்கி கூப்பிடுவான், அவன் ஜெபத்தை கேட்பேன். துன்ப வேளையில் அவனோடு இருப்பேன், அவனை தப்புவித்து பெருமைப்படுத்துவேன். இயேசுவே, நீரே என் புகலிடம், நீரே என் அரண் இறைவா, உம்மை நான் நம்பியுள்ளேன். தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன் உறைவிடத்தை நெருங்காது. ஏனெனில் நீர் செல்லும் இடங்களிலெல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டார். இயேசுவே, நீரே என் புகலிடம், நீரே என் அரண் இறைவா, உம்மை நான் நம்பியுள்ளேன். பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் பேரன்பு உறுதியானது. அவரது வாக்குறுதி என்றென்றும் நிலைத்துள்ளது. ஆண்டவரின் உண்மை நெறி என்றென்றும் நிலைத்திருக்கும். பிற இனத்தார் கடவுளுடைய இரக்கத்தை பார்த்து அவரையே போற்றி புகழவும் இவ்வாறு தொண்டரானார். அருள்வாக்கு. பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறிக்கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடற்றோருமாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்கு துலங்குவீர்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, நீரே என் அடைக்கலம் என்று நான் உம்மை நோக்கி கதறினேன். ஆண்டவரே, இருளிலும் இறப்பிலும் நிழலில் இருப்போருக்கு உமது ஒளியை காட்டிலும்.
அரு மன்றாட்டுக்கள். தந்தையே, உம் மகன் இயேசு தம்முடைய அன்னையை திருச்சபைக்கு நம்பிக்கையின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்கிறார். நாங்கள் அந்த அன்னை செய்தது போன்று உமது வார்த்தையை ஆழ்ந்த நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வோமாக. இறைவா, மரியா உமது குரலுக்கு செவி கொடுத்து உமது வார்த்தையானவரை உலகத்திற்கு கொண்டு வந்தார். உமது அழைத்தலுக்கு செவி கொடுத்து நாங்களும் உம் மகனை மகனிடம் கொண்டு செல்வோமாக. இறைவா, திருச்சிலுவையின் அடியில் நின்ற மரியாவுக்கு வலிமையை கொடுத்து இயேசுவின் உயிர்ப்பின் போது அவரை மகிழ்ச்சியால் நிரப்பீர். அவருடைய பரிந்துரையால் எங்களுடைய துயரத்தை தணித்து நம்பிக்கையை உறுதிப்படுத்துவீராக. நமது குடும்பங்களில் மரித்த ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திட அவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, நீரே எமது மீட்புக்கு தொடக்கமும் ஊற்றுமாயிருக்கின்றீர். எமது இவ்வுலக வாழ்வினால் உமது மாட்சிமையை வெளிப்படுத்தினீர். விண்ணகத்தில் முடிவின்றி நாங்கள் உம்மை போற்றி புகழவும் செய்தருள்வீராக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
அன்னை மரி நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்திட வரம் வேண்டி ஜெபிப்போம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.